வணக்கம் மனிதர்களே, இது எவ்ரி ஃப்ரைடே நிகழ்ச்சியுடைய டுவெண்ட்டி எயித் எபிசோடு. இந்த எவ்ரி ஃப்ரைடே நிகழ்ச்சி எதுக்காக அப்படிங்கிறது ரெகுலராக பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு தெரியும். ஓகே, அந்த வகையில் இன்னைக்கு நாள் ரொம்ப சிறப்பான நாள். அதாவது லாஸ்ட் ஒரு ஃபோர் டேஸாக வந்துட்டு நம்ம நவராத்திரி திருவிழா இந்தியா முழுக்க செலிப்ரேட் பண்ணிட்டு வரோம். இதனுடைய முழு பலனை அனுபவிக்கணும், இதனுடைய முழு பெனிஃபிட்ஸ் நாம் அனுபவிக்கணும் அப்படின்னா கட்டாயம் அது வந்துட்டு ஒரு பக்தியா ஒரு மூட நம்பிக்கையா இருந்தா மட்டும் போதாது. அதனுடைய சோர்ஸ், இந்த விழா எதுக்காகங்கிற சோர்ஸ் தெரிஞ்சு நாம இந்த பெனிஃபிட்ஸை வந்துட்டு முழுமையா பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்தியா முழுக்க ஒவ்வொரு கிராமங்கள்லையும் ஊர்லையும் இந்த நவராத்திரி திருவிழா வந்து பெண் தெய்வங்களை முன்னிறுத்தி செலிப்ரேட் பண்ணிட்டு வரோம். இதெல்லாம் எதுக்காக நம்ம முன்னோர்கள் ஒப்படைச்சிட்டு போயிருக்காங்க, இப்படி ஒரு செயல்பாடு செஞ்சு வச்சுட்டு போயிருக்காங்க. இன்னைக்கு அந்த செயல்பாடு நம்ம கிட்ட இருக்கு, மிச்சம் இருக்கு. அதனுடைய சோர்ஸ், அதனுடைய காரணம் என்ன அப்படிங்கிறது முழுமையா நம்ம கிட்ட இல்லை. அப்ப இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு செயல்படுத்தினாதான் நம்மளுடைய நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு நாம இதை கடத்த முடியும் அப்படியே அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த நிகழ்ச்சி. அப்போ எக்ஸ்பெஷலி பெண் தெய்வங்களை ஏன் முன்னிறுத்தி செய்யறாங்க முதல்ல. ரெண்டாவது, அந்த நவராத்திரியோடைய நோக்கம் என்ன, அந்த நவராத்திரியோடைய ஃபேக்ட் என்ன, இதை பார்ப்போம். ஓகே, முதல்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த பெண் தெய்வங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இயங்கக்கூடிய ஆற்றல், முழுமையான ஆற்றல். பெண் தெய்வங்கள், பெண்கள் அப்படின்னாலே ஆற்றல் தான். அது உடல் ஆற்றல், உயிர் ஆற்றல், நினைவாற்றல், இப்படி ஆற்றல் அப்படின்னா அது வந்துட்டு பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயம். அப்போ பெண் தெய்வங்களை முன்னிறுத்தி இந்த ஆற்றலை நாம முழுமையா நம்ம வந்துட்டு அனுபவிக்கணும், பயன்படுத்தணும். நம்ம உடல் ஆற்றலை, நமக்குள்ள இருக்கக்கூடிய ஆற்றலை நம்ம வந்துட்டு செயல்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த நவராத்திரி ஃபெஸ்டிவல் நாம செய்யறோம். அப்போ இந்த நவராத்திரினா என்னங்கிறது நம்ம வந்து முழுமையா தெரிஞ்சுக்கணும். இதையே வந்துட்டு பாத்தீங்கன்னா அவை பிராட்டியும் வந்துட்டு பாடல்ல வந்துட்டு சொல்றாங்க. ஒன்பது துவாரத்தை ஒரு மந்திரத்தால் அடைத்து அப்படின்னு வந்துட்டு சொல்லிட்டு போறாங்க. நவம் அப்படிங்கிறது ஒன்பது. அப்போ நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொரு வகையான ஆற்றலை நாம வந்துட்டு எப்படி வந்துட்டு நம்ம வந்துட்டு சேமிக்கணும், எப்படி சம்பாதிக்கணும், எப்படி சேமிக்கணும், எப்படி வந்துட்டு செலவிடணும், முறையா செலவிடணும் அப்படிங்கிறது தான் இந்த நவ ஆற்றல். அப்படி பார்க்கும்போது நமக்குள்ள இயங்கக்கூடிய ஒவ்வொரு வகையான ஆற்றல் என்னங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்குவோம். ரொம்ப இந்த நிகழ்ச்சி வந்துட்டு கொஞ்சம் இந்த தடவை வந்துட்டு ஒரு டீட்டெயில்டாக தான் இருக்கும். பட் இதை வந்துட்டு முழுமையா அது என்னங்கிறத தெரிஞ்சு பயன்படுத்தணும்னு நினைக்கிறவங்க இதை ஸ்கிப் பண்ணாம பார்த்துக்கோங்க. Your wish, உங்களுடைய விருப்பம்தான். அப்போ ஒவ்வொரு வகையான ஆற்றல் நமக்குள்ள என்ன அப்படின்னா, ஒண்ணு பணம்.
இன்னொன்று காமம், மூன்றாவது உணவு, நான்காவது அன்பு, ஐந்தாவது ஆளுமை, ஆறாவது சொல் ஆற்றல், ஏழாவது நுகரும் ஆற்றல், எட்டாவது கேட்கும் ஆற்றல், ஒன்பதாவது பார்வை ஆற்றல், பார்க்கும் ஆற்றல், பத்தாவது சிந்திக்கும் ஆற்றல். இந்த ஆற்றல்களை நாம முறையா எப்படி வந்துட்டு நாம வந்து சில சம்பாதிச்சு முறையா சேமித்து முறையாக செலவு செய்து நம்ம செய்யறோம் அப்படின்னா அதுதான் வந்துட்டு பாத்தீங்கன்னா வெளியில வழிபாடா என்ன வச்சுட்டாங்க அப்படின்னா ஒன்பது நாளும் வந்துட்டு பாத்தீங்கன்னா அம்பாள், அதாவது பெண் தெய்வங்கள் நோம்பிருந்து அரக்கனை வந்துட்டு வதம் செய்து விஜயதசமியில வந்துட்டு அமைதி கொள்றதா இப்படிதான் வந்துட்டு அது சொல்லப்பட்டிருக்கு. வெளியில வந்துட்டு வழிபாடுகள் அப்படிதான் நடக்குது. அப்ப நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒன்பது ஆற்றல்ல தீமையும் இருக்கு, நன்மையும் இருக்கு. அப்ப பணத்தை நம்ம வந்துட்டு எப்படி வந்துட்டு சம்பாதிக்கணும், அதை எப்படி வந்துட்டு முறையா சேமிக்கணும், முறையே எப்படி செலவிடணும், அந்த காமத்தை எப்படி வந்துட்டு பயன்படுத்தணும், கையாளணும், உணவு உட்கொள்ளும் போது கூட அந்த உணவை வந்துட்டு நாம எந்த முறையில எடுத்துக்கணும், எந்த முறையில நாம இன்னொருத்தருக்கு கொடுக்கணும், ஆளுமை எப்படி செலவிடணும், அன்பை எப்படி பயன்படுத்தணும், சொல் ஆற்றல். இந்த சொல்லாற்றலை பத்தி நான் சொல்லணும் அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா உலக நாடுகள்ல ஒரு சில கண்ட்ரி, இப்ப ஜப்பான் கண்ட்ரிஸ்லாம் வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா ஆஹ் பேச்சாற்றலே வந்துட்டு குறைச்சிடணும், மனிதர்களுக்குள்ள மனிதர்கள் பேசிக்கவே கூடாது, எல்லாத்துக்கும் வந்துட்டு சிம்பிள்ஸ் மாதிரி பயன்படுத்தணுங்கிற அளவுக்கு அவங்க வந்துட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா யாரும் வந்துட்டு அந்த சொல்லாற்றலை சரியா பயன்படுத்துறது இல்லை, அன்னெசரியா பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் வந்துட்டு விதிச்சுட்டாங்க. ஆனா நமக்கு தெரியும், இந்தியர்களாகிய நமக்கு இந்த சொல்லாற்றலினுடைய வலிமை என்ன அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா நெல்லை போட்டா நெல்லை முளைக்கும், சொல்லு போட்டா சொல்லு முளைக்கும் அப்படிங்கிற அளவுக்கு பக்குவம் அறிந்த நபர்கள் இந்தியர்கள். அப்போ இந்த சொல்லாற்றல் குறிப்பா இந்த விஷயத்த நான் சொல்றேன். அப்பயே உங்களுக்கு வந்துட்டு மற்ற ஆற்றலை எப்படி வந்துட்டு நம்ம சம்பாதிக்கணும், சேமிக்கணும், முறையே செலவிடணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். அப்ப இந்த சொல்லாற்றல் அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம கண்ணியமான வார்த்தைகள், நாம ஒரு விஷயத்த உணர்ந்ததை இன்னொருத்தர்கிட்ட வந்துட்டு கடத்துறதுக்கு மட்டும்தான் இந்த சொல்லாற்றல் பெரும்பான்மையா வந்துட்டு செயல்படுது. பல வகையில செய்யலாம், ஆனா அந்த சொல்லாற்றல் ரொம்ப எளிமையா நம்மளுடைய உணர்வுகளை இன்னொருத்தர்கிட்ட கொண்டு போய் சேர்த்துற முடியும். அப்போ ஒரு ஞானமான விஷயங்களுக்கு மட்டும்தான் நாம உணர்ந்த விஷயங்களை இன்னொருத்தருக்கு வந்துட்டு ஞானமா இன்னொருத்தருக்கு கடத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சொல்லாற்றல் அப்படிங்கிறது வந்துட்டு நமக்கு கொடுக்கப்பட்டது இருக்கு. மனிதர்கள் மட்டும் பேசுறது எல்லா ஜீவராசிகளுக்கும் பொதுவா வந்துட்டு புரியுற மாதிரி நமக்கு சொல்லாற்றல் இருக்கு. அப்ப இந்த முறையா அந்த சொல் ஆற்றலை எப்படி பயன்படுத்தணும்?
எந்த விஷயங்களை பேசணும், எதை பேசக்கூடாது. அதே போல கேட்கும் ஆற்றல், எந்த விஷயங்களை நம்ம கேட்கணும், எந்த நேரத்துல கேட்கணும், இது போல ஒரு முறைகள். நுகரும் ஆற்றல், நுகரும் நுகர்ற விஷயம் என்னப்பா பெரிய ஆற்றல் இருக்க போகுது அப்படின்னு நீங்க சிந்திக்கலாம். ஒரு மோப்பம் பிடிக்கிறது தானே நுகரும் ஆற்றல் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நுகரும் ஆற்றல்ங்கிறது மிக வலிமையானது. மூச்சு சம்பந்தப்பட்ட விஷயம். நம்ம அனைத்து விஷயங்களையும் கையாளுவதே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மூச்சு சம்பந்தப்பட்ட நுகரும் ஆற்றல் தான். ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துல நம்ம எவ்வளோ சுவாசங்கள் எடுத்துக்கணும், கூடுதலாகவும் எடுத்துக்காம குறைவாகவும் இல்லாம ஒரு மனிதர் ஒரு நாளைக்கு எவ்வளோ சுவாசங்கள் பயன்படுத்தணும். அதே போல நாம தினசரி வேலைகள்ல வந்துட்டு என்னென்ன அந்த மூச்சு காத்துலேயே வந்துட்டு கலைகள்லாம் சொல்லுவோம், அதெல்லாம் வந்துட்டு ஒரு ரொம்ப பெரிய சப்ஜெக்ட். அப்ப நுகரும் ஆற்றல்ங்கிறது அதுதான். அதை தெரிஞ்சு ஒவ்வொரு மனிதர்களும் எப்படி கையாளணும். பார்வை ஆற்றல், எந்த விஷயங்களை பார்க்கணும், எதை பார்க்கக்கூடாது. நாம தினசரி பணிகள் செய்யும் போது எந்த விஷயங்கள்ல நாம வந்துட்டு ஒரு அந்த விஷயங்கள்ல ஈர்ப்பு கொண்டு நம்ம பார்க்கறதுனால நம்மளுடைய தினசரி வேலைகள் எப்படி கெடுது, அப்ப எப்படி நம்ம வந்து செல்ஃப் கண்ட்ரோல் பண்ணணும், அப்படி பார்வை ஆற்றல். இதெல்லாம் ஒன்பது வகையான ஆற்றல். இந்த ஒன்பது வகையான ஆற்றலை நாம வந்துட்டு சரியா சம்பாதித்து சேமித்து முறையே செலவிட்டோம் அப்படின்னா நம்ம லைஃப் ஸ்டைலில் நாம என்ன கோல் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த விஷயங்களை ஹண்ட்ரட் பர்சன்ட் செயல்படுத்திட முடியும். நாம நினைக்கிறோம் ஜஸ்ட் வந்துட்டு ஒரு விஷயம்தான் செல்வம் அப்படிங்கிற விஷயத்து பின்னாலே நம்ம போயிட்டு இருக்கோம். ஆனா நமக்கு இருக்கிறது ஒன்பது ஆற்றலை நாம வந்து முறையே சம்பாதிக்கணும், முறையே சேமிக்கணும், முறையே செலவிடணும். இதை தான் வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த நவராத்திரி ஃபெஸ்டிவல் வந்துட்டு நமக்கு சொல்லுது. இன்னும் பத்தாவது நான் சொல்லலை, ஸோ ஃபர்தரா நான் சொல்ல போறேன். ஸோ இந்த ஒன்பது நாள்ங்கிறது என்ன அப்படின்னா ஆற்றல் மேலாண்மை, எனர்ஜி மேனேஜ்மெண்ட். இதுதான் இந்த நவராத்திரி ஃபெஸ்டிவல். அப்போ ஒவ்வொரு ஆற்றலையும் நாம எப்படி செலவிடுறோம் அப்படிங்கிறதெல்லாம் நாம வந்து அப்சர்வ் பண்ணி இந்த ஒன்பது நாளை நம்ம நிறைவு செய்து விஜயதசமி அன்னைக்கு நாம வந்து உட்காந்து சிந்திக்கணும். முழுமையா எதையுமே தொடாம நாம வந்து ஃபுல்லா நம்மளை பத்தி நாம வந்து முழுமையா எப்படி சிந்திக்கணும், அதுதான் சிந்தனை ஆற்றல். இன்னைக்கு மனிதர்கள் வந்து சிந்திக்கிறது அப்படின்னா ஒண்ணு ஃப்ளாஷ்பேக், இல்லைன்னா ஃபியூச்சர்.
ஆனா சிந்தனை ஆற்றல்ங்கிறது அது இல்லை. சிந்தனை ஆற்றல்ங்கிறது நாம் என்ன பண்றோம், நமக்கு என்ன விஷயங்கள் தெரியும், நமக்கு என்னென்ன விஷயங்கள் தெரியாது, எது நம்மளுடைய ப்ளஸ், எது நம்மளுடைய மைனஸ், இப்படி நம்மளை நாம வந்து தினசரி முழுமையா சிந்திச்சு நாம செயல்படுத்தக்கூடிய விஷயங்கள் செய்தோம் அப்படின்னா நம்ம லைஃப்பை நாம முழுமையா வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாழ்ந்து அச்சீவ் பண்ண முடியும். இதுதான் இந்த நவராத்திரி ஃபெஸ்டிவல். நம்மளுடைய உடல் ஆற்றல், உயிராற்றல், நினைவாற்றலை எப்படி வந்துட்டு நாம வந்துட்டு நியூட்ரல் பண்ணி முழுமையா தெரிஞ்சு, அதான் நான் சொல்லிட்டேனே ஆற்றல் மேலாண்மை. இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் மனிதர்கள் எந்தெந்த விஷயங்களை தெரிஞ்சு தெரிஞ்சு அவங்க லைஃப்பை முழுமையா வாழணும்னு முன்னோர்கள் எல்லாத்தையும் கொடுத்துட்டு போயிட்டாங்க. இதுக்கு மேல நாம புதுசா வந்துட்டு ஒவ்வொரு விஷயங்களை கண்டறிஞ்சாதான் உண்டு. அப்போ இதை ஆராய்ச்சி பண்ணி இந்த விழாக்களை கொண்டாடுங்க. இப்படி கொண்டாடணும் அப்படின்னா அந்த நவராத்திரியோடைய பலன் முழுமையா வந்துட்டு நம்ம பயன்படுத்த முடியும். அதை விட்டுட்டு நாம வந்து பெண் தெய்வங்கள் வந்துட்டு தினசரி அலங்கரிச்சு கொலு வச்சு வர்றவங்களுக்கெல்லாம் உணவு படைச்சி, அந்த கொலு பார்க்க வரவங்களுக்கெல்லாம் உணவு படைச்சி, கோவில்லெல்லாம் போய் வழிபாடு பண்ணி, ஓகே அதெல்லாம் வந்துட்டு மந்திரம் எந்திரம் அதை நீங்க எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, ஆனா அதை தாண்டி அதனுடைய ஃபேக்ட்னு ஒண்ணு இருக்குல்ல. என்னைக்குமே ஒரு விஷயம் நம்பிக்கையா இருந்தாதான் நாம வந்துட்டு அடுத்தடுத்து நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும், தன்னம்பிக்கையோட நம்ம செயல்பட முடியும். அது மூட நம்பிக்கையா போயிடுச்சுன்னா ரொம்ப தளர்ந்து போயிடுவோம். அப்போ ஒவ்வொரு விஷயங்களையும் முன்னோர்கள் கொடுத்துட்டு போனதை யாரும் வந்துட்டு மூட நம்பிக்கையா மாத்திடாம அதை செயல்படுத்துங்க. அப்போ முறையே நான் இப்ப சொன்ன அந்த ஒவ்வொரு ஆற்றல், பணம்ங்கிற விஷயம், உணவு சம்பந்தப்பட்ட விஷயம், ஆளுமை, அன்பு, சொல் ஆற்றல், நுகரும் ஆற்றல், கேட்கும் ஆற்றல், பார்வை ஆற்றல், சிந்தனை ஆற்றல், இது எப்படி வந்துட்டு நாம முறையே நம்ம சம்பாதித்து சேமித்து முறையே எப்படி செலவிடணும் அப்படிங்கிறத முதல்ல நாம கத்துக்கணும். அதுக்கு வழி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். இந்த நவராத்திரி தான் வந்துட்டு அதுக்கு வந்துட்டு எக்ஸ்பெஷலி காட்டுது. ஆனா இதை தினசரி நம்ம செயல்படுத்தணும். அதுக்காக வருஷத்துல ஒரு நாள் இப்படி ஒரு விழாவாவே வச்சுட்டாங்க. மனிதர்கள் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒன்பது வகையான ஆற்றலை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்துட்டு அவங்களுடைய சிந்தனை ஆற்றல், பத்தாவது ஆற்றலை அவங்க எப்படி பெருக்கிக்கிட்டு வாழணும் அப்படிங்கிறதுக்கு தான். இதுக்கு என்ன வழி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். ஒன்றும் இல்லை, தினசரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு விடியற்கால உங்களுக்காக நீங்க வந்துட்டு ஒரு மூணு மணிக்கு எழுந்தீங்க அப்படின்னா நீங்க இந்த ஒன்பது ஆற்றலை எப்படி பயன்படுத்திட்டு இருக்கீங்க, எதை அதிகப்படுத்திட்டு இருக்கீங்க, எதை முறையற்று செலவு பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லா விஷயத்தையும் உங்களை பத்தி உங்க சிந்தனை உங்களுக்கு கொடுக்கும்.
ஒன்றும் கம்பசூத்திரம் இல்லை. நான் ஒன்றும் இந்த வீடியோ வந்துட்டு பார்க்க வைக்கிறதுக்காக அப்படி நான் வந்துட்டு லாஸ்ட்ல வந்து ஒரு ட்விஸ்ட் வைக்கல. எல்லாத்துக்குமான சொல்யூஷன் அந்த வீடியோலேயே நான் சொல்லியிருக்கேன். நான் திரும்ப அறிவுரை சொல்லலை, என்னோட எக்ஸ்பீரியன்ஸ். ஒவ்வொரு மனிதர்களுடைய அனுபவங்கள் தான் இன்னொருத்தருக்கு வந்துட்டு பலனளிக்கும், பயன்பெறும். உங்களுடைய அனுபவங்கள் எனக்கு, என்னுடைய அனுபவங்கள் உங்களுக்கு. அறிவு எல்லாருக்குள்ளேயும் இருக்கு. எல்லாருமே அவங்கவுங்க வந்துட்டு சிந்திக்கிறாங்க, அறிவு இருக்கு. ஸோ அனுபவங்கள் அப்படி நம்ம வந்துட்டு ஒரு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கும் போது ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் ஒரு ஒருத்தரும் சந்திக்கிறோம். வேணும்னா இந்த அனுபவத்தை நீங்க எடுத்துக்கலாம். அப்போ எந்த ஆற்றலை நம்ம முறையற்று செலவு பண்றோம், இதெல்லாம் பத்தி நீங்க தினசரி சிந்திக்கணும்னா மிட் நைட்லாம் நினைக்காதீங்க. அது விடியற்கால பொழுது, அதிகாலை மூணு மணி, ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ் உட்காருங்க. இவங்க சொன்ன மாதிரி நமக்குள்ள இருக்கக்கூடிய இந்த ஒன்பது ஆற்றலை நாம எப்படி முறையா சம்பாதிக்கணும், சேமிக்கணும், நேரத்துல எப்படி முறையே அதை செலவிடணும். சேமிச்சாலும் அது நோய் தானே, தேங்கி கிடந்தாலும் அது நோய் தானே. அப்ப முறையா எப்படி செலவிடணும், அந்த ஆல்டர்னேட் வே என்ன, வழி என்ன? ஸோ இதை வந்துட்டு நீங்க உங்களோட கொஞ்ச நேரம் அப்படி உட்காந்தீங்கன்னா இந்த ஒன்பது ஆற்றலும் இந்த வருஷம் வருஷம் கொண்டாடுற மாதிரி இந்த நவராத்திரி பலன் உங்களுக்கு தெரியும். அப்போ தேவையற்று பேச மாட்டீங்க, தேவையற்று ஒரு விஷயத்தை பார்க்க மாட்டீங்க, தேவையற்று ஒரு விஷயத்தை கேட்க மாட்டீங்க, தேவையற்று பணத்தை விரயம் பண்ண மாட்டீங்க, முறையற்ற வழியில பணம் சம்பாதிக்க மாட்டீங்க. இப்படி காமம் சொல்லலாம், உணவு சொல்லலாம், ஆளுமை, அதிகாரம்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா ஆளுமைங்கிறது உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய திறமை, மற்றவங்களை ஆளக்கூடிய விஷயம். ஸோ இதெல்லாம் எப்படி நம்ம பெருக்கிக்கணும், இதெல்லாம் உங்க கைவசம் இருக்கு. அதனால நீங்க அதை பயன்படுத்துங்க. இதுதான் நவராத்திரி ஃபெஸ்டிவல், நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒன்பது ஆற்றல். ஓகே, மீண்டும் அடுத்த வாரம் சிறந்த டாபிக்கோட தேர்ட் ஐ விஷனோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.